அன்பான pookadai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற தகவல் என்னன்னா, சஷ்டி விரதம் பத்தி சொல்ல போறேன். இந்த சஷ்டி எப்ப வருதுன்னா மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை வருது. ஓகேங்களா? என்ன நேயர்களே, pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இதுல பூ வாங்கி பாத்தீங்களா? வாங்கலைன்னா வாங்கி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷான பூக்கள் எப்பவுமே கிடைக்குது. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வீட்லயே கொண்டு வந்து அந்த டைமோட கொடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்கானிக் கிராசரிஸும் கிடைக்குது, ஆர்கானிக் ஹோம்மேட் ஸ்நாக்ஸும் கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க, விட மாட்டீங்க. ஓகேங்களா? இப்ப தகவலுக்குள்ள போலாம். சஷ்டி விரதம் அப்படின்றது எப்படி வருதுன்னா, ஒரு மாசத்துல ரெண்டு தடவை சஷ்டி சஷ்டி திதி வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு வரும். இந்த சஷ்டி பூஜை எந்த கடவுளுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அழகு தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகனுக்கு தான் பூஜை பண்றதுதான் இந்த சஷ்டி பூஜை.
எந்த வினை வந்தாலும் ஆறுமுகனை வேண்டினா அந்த வினை வந்த வழியே ஓடிடும் சொல்லுவாங்க. நமக்கு நன்மையே தரதுனால தான் அவர் ஆறுமுகம் கொண்டு இருக்காரு. முருகனுக்கு உரிய எண் ஆறு. சஷ்டி அப்படின்னா சமஸ்கிருதத்துல ஆறுன்னு பேரு. ஓகேங்களா? இந்த சஷ்டி எப்படி வருதுன்னா, அமாவாசை முடிஞ்ச ஆறாவது நாள் சஷ்டி திதி வரும். அதே மாதிரி பௌர்ணமி முடிஞ்ச ஆறாவது நாள் சஷ்டி திதி வரும். அதனாலதான் அது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு கணக்கெடுத்துப்பாங்க. இந்த சஷ்டி வந்து மாசத்துக்கு ரெண்டு தடவை வர்றதுனால ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றுத்துக்காக விரதம் இருப்பாங்க. முக்கியமா பார்த்தா குழந்தை வரம் வேணும்னு இருக்கிறவங்க, வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நோய் நீங்கணும்னு நினைக்கிறவங்க, தொழிலில் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கல்வி ஞானம் வேணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மகா கந்த சஷ்டியில மட்டும் விரதம். அது மகா கந்த சஷ்டி எப்போ வரும்னா ஐப்பசி மாசம் வரும். ஸோ அந்த ஐப்பசி மாசம் வர நடக்கிற கந்த சஷ்டி மட்டும் இல்லாம இந்த மாதா மாதம் வர சஷ்டிலையும் விரதம் இருக்கணும். வளர்பிறை சஷ்டியில இருக்கிறவங்களாம் இல்லை தேய்பிறை சஷ்டிலையும் விரதம் இருக்கலாம். வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டி பூஜை பண்ணலாம். அதே மாதிரி கஷ்டங்கள் தேயணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டி பூஜை பண்ணலாம். இந்த ரெண்டு சஷ்டியுமே பூஜை பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம், தப்பே கிடையாது. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்றது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும். அதனால ரெண்டு சஷ்டி திதியிலுமே பூஜை பண்ணலாம். எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு முருகன் படம் இருந்தால் அதை தொடச்சி மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைக்கணும். அப்படி நீங்கள் சிலையாக வச்சுருந்தீங்கனாலும் அதுக்கும் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு வாசனை மலர்களான சம்பங்கி, செவ்வரளி, மல்லி இந்த பூக்களால் முருகனை அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் முருகனுக்கு உங்களால் முடிஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்கள். ஒன்றுமே பண்ண முடியலன்னா வெறும் பால் மட்டும் நைவேத்தியம் பண்ணால் போதும். அப்புறம் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் பாடல், எதுக்காக நம்ம விரதம் இருக்கோமோ அதற்கான பதிகம் எதில் இருக்குன்னா திருப்புகழில் இருக்குது. ஸோ திருப்புகழத்தில் எல்லா கஷ்டம் தீர்றதுக்கான பாடல்களும் இருக்குது. ஸோ அதை படிங்க. அப்புறம் ஒரு சுத்தமான மணப்பலகையில் முருகருக்குரிய ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. அப்புறம் அதில் ஆறு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு முருகருக்கு தீபதூப ஆராதனை செய்யுங்க. செய்துட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு உங்களால் முடிஞ்சால் உபவாசம் இருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ உங்களால் எத்தனை வேளை சாப்பிடாம இருக்க முடியுமோ இருந்து இந்த விரதம் இருங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற்றல் வாய்ந்த விரதங்க. இதை வந்து நீங்கள் வந்து காலையில மாலையில ஆனால் கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சஷ்டி விரதம் இது. இது மாதந்தோறும் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷகரமானது. முருகப்பெருமானை நினச்சி இந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமான் நம்மளுக்கு கேட்டது கொடுப்பாரு, நினச்சது நடத்தி கொடுப்பாரு. ஸோ இந்த விரதம் இருங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் பெறுங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த சேனலை, pookadai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி pookadai ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான பூக்கள் எப்போவுமே உங்கள் வீடு தேடி வரும். Thank you friends.